இன்றைக்கி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆட்டுக்கால் மிட்டாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நானும் ஒரு அரை கிலோ மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், கால் ஸ்பூன் சோடா உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து நீங்கள் சுகரையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ அதில் தனியாக ஆட் பண்ணுறேன், நீங்கள் வந்து சேர்த்தே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், தேவையான அளவு வந்துட்டு சுகர் எடுத்துக்கிட்டு அதில் 4-5 ஏலக்காய் போட்டுட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி அதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் மைதாவோடையே சேர்த்து பிசையும் போதே பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து கொஞ்சம் மொத்தமாக நம்ம சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருட்டி கொஞ்சம் மொத்தமாகவே இது பண்ணணும். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்படி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம ஆயில் வந்து சூடு பண்ணிக்கலாம். ஆயில் வந்து மிதமான சூட்டில் இருந்தால் போதும். ரொம்பவுமே ஹீட் ஆகிடுச்சுன்னா நல்லா வேகாது. அதனால் மிதமான சூட்டில் இதை நம்ம போட்டு எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌனிஷாக வரும். நல்லா வெந்தால் தான் நல்லாயிருக்கும், கருத்துருச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் ப்ரௌனிஷாக பார்த்து எடுத்திங்கன்னா ரொம்பவுமே அருமையாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான ஆட்டுக்கால் மிட்டாய் ரெடி.